Desambharath நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழின் தலைவர் திரு கருணாநிதி அவர்களுடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து முக்கியமான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. பட்ஜெட்டில் வந்து தமிழக ரூ பட்ஜெட்டில் வந்து ரூபாயுடைய இலச்சினைன்னு சொல்லி ஒரு இது இருக்கும். அந்த சின்னத்தை வந்து எடுத்துட்டு ரூ அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிறாரு. மத்திய அரசு அறிவித்த ரூபாயுடைய இலச்சினையவே மாற்றிட்டாரா தளபதி அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க உடன்பிறப்பு. பாவம், அவங்களுக்கு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது. முதலமைச்சர்களுடைய ஃபாலோயரில் வந்து மிக முக்கியமான ஃபாலோயர் ஒருத்தர் இருக்கிறார். சிஎம் ஸ்டாலின் அவர்களுடைய ஃபாலோயரில் மிக முக்கியமான ஃபாலோயர் யாருன்னு கேட்டால் நம்ம திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவர் உடனடியாக என்ன சொல்லிட்டார், இதற்கு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். அதாவது இந்த இலச்சினையை உருவாக்குனதே வந்து ஒரு தமிழர் தான். அந்த தமிழர் வந்து வேற யாரும் இல்லை, திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏவினுடைய மகன் தான். அவர் பேர் உதயகுமார். ஒரு தமிழர் ஏற்படுத்தின ஒரு இந்திய அரசினுடைய ரூபாய்க்கான ஒரு இலச்சினையை தமிழக முதல்வர் இது வந்து நீக்கியிருக்கிறார். இது வந்து தமிழர்களை அவமானப்படுத்தும் செயலுங்கிற மாதிரி காட்டமாக ஒரு அறிக்கை விட்டுட்டார். மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்து ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அந்த இலச்சினையை உருவாக்கின திரு உதயகுமார், அதாவது ரிஷிவந்தியம் தொகுதி திமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மருதூர் என் தர்மலிங்கத்துடைய மகன் உதயகுமார் வந்து இந்த இலச்சினை வடிவத்தோட முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய வீட்டுக்கு போய் அவரை சந்திச்சு அந்த இலச்சினையை காமிச்சு வாழ்த்து பெற்றுக்கிறார். இந்த செய்தி வந்து வெளியாகிருக்கும்ல, அந்த செய்தியினுடைய நகலை வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ணிக்கிறார். இது எப்படி இருக்குன்னு சொன்னால், வடிவேல் காமெடியில் ஒன்று வரும் இல்லைங்க, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷன் ஐட்டத்தையும் கலந்தடிச்சுட்டாங்களே அப்படின்னு, அதைத்தான் நமக்கு ஞாபகப்படுத்துது. ஏற்கனவே வந்து முதல்வருடைய அப்பாவித்தனத்துக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் போட்டியில் வந்து ஒருத்தர் வந்து தான் ஜெயிச்சிட்டதா சொல்லிட்டு, சாம்பியன் பட்டத்தை வென்றுட்டதா சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு ஆசாமிக்கு இவர் வந்து கோப்பையை கொடுத்து அந்த பொழப்பே வந்து ஊர் ஊராக நாறிட்டு இருக்குது. இதில் இது வந்து தேவையா இந்த வேலை நம்ம தலைவருக்குன்னு சொல்லி உடன்பிறப்புகள் வந்து நொந்து நூலாயிட்டு இருக்கிறாங்க. சாக்கில் இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கிற சங்கிகள்லாம் உங்கள் கட்சியோட பேரில் இருக்கிற திராவிட அப்படிங்கிற வார்த்தையே வந்து தமிழ் கிடையாது, சம்ஸ்கிருதம் தான். அது மட்டும் இல்லை, உதயசூரியங்கிறதும் சம்ஸ்கிருதம் தான், உதயநிதிங்கிறதும் சம்ஸ்கிருதம் தான், கருணாநிதிங்கிறதும் சம்ஸ்கிருதம் தான். ஏன் உங்கள் தளபதியுடைய ஸ்டாலின் அப்படிங்கிற பேர் கூட தமிழ் பேர் கிடையாது. ஸ்டாலின்ங்கிறத சுட்டாலின் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுக்கலாமான்னு சொல்லி வச்சு செய்கிறாங்க. தொடர்பான உங்களோட கருத்துக்கள் என்னங்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.